செவ்வாய்க்கிழமை பசுமாட்டுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தால் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. யார் ஒருவர் அந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்து பிரச்சினைகளை எதிர்கொண்டு போராடி வருபவனே வாழ்க்கையில் ஜெய்கின்றான். உங்களுடைய வாழ்க்கையும் போராட்டத்தில் நகர்ந்து செல்கிறதா? இந்த ஆன்மீக பரிகாரத்தை செய்யுங்கள். பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது. ஆகவே பசு மாட்டிற்கு நம் கையால் கொடுக்கக்கூடிய தானங்கள் நம்முடைய கெட்ட கர்மாக்களை குறைக்கும். இதனால் வரக்கூடிய பிரச்சினைகளும் குறையும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை தோறும் பசு மாட்டிற்கு ஒரே ஒரு செவ்வாழை வாங்கி தானம் கொடுங்கள். உங்கள் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய தொடங்கும். தொடர்ந்து அந்த பரிகாரத்தை செய்து வரவும். இப்படி பசு மாட்டிற்கு சாப்பிட கொடுக்கும் போது அந்த பொருளை மண்ணில் போட்டுவிட்டு பசுவை சாப்பிட வைக்க கூடாது. உங்கள் கைகளால் அதை பசுவிற்கு சாப்பிட கொடுக்க வேண்டும்.